இந்த குழி என்னன்னு தெரியுதுங்களா? ஒரு புதையலுக்காக தோண்டப்பட்ட ஒரு குழிங்க. எதனால இவ்வளோ பெரிய இடத்துல இங்கே மட்டும் தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படின்னா, இங்கே வந்து பாருங்க நுழைவாயில் இருந்திருக்கு. இதற்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பு இருந்து இடிஞ்சு விழுந்து பார்த்தீங்கன்னா தெரியும். செங்கற்களுடைய ஒரு மேடு தான் வந்து பார்த்தீங்கன்னா தெரியுது. ஒரு அழகான ஒரு கருங்கல்லாலையும் செம்புராங்கல்லாலையும் ஆன ஒரு அழகான சத்திர அமைப்போடு கொண்ட ஒரு சிவனாலயங்க. இன்னைக்கு முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பராமரிப்பு இல்லாத காரணத்தினால மட்டும் முழுக்க முழுக்க இடிஞ்சு இன்னைக்கு சுக்குநூறாக இருக்குது. ஒவ்வொரு தூணையும் பாருங்கள், இன்னமும் தூண்களோட அமைப்பை இன்னும் எடுத்து வேறு கட்டமைப்புக்கோ இல்லை இங்கேயே கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட்டமைப்பை சீரமைக்கிற அளவுக்கு இந்த தூண்கள் இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வலிமையோடு இருக்குது. இங்கே ஒரு சிவனாலயம் இருந்ததாக சொல்லப்படுதுங்க. அதற்கு சாட்சியாக வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு விமான அமைப்போட கொண்ட சில நந்திகள் வந்து பார்த்தீங்கன்னா விமானத்தை சுற்றி இருக்குது. நந்தி வந்து எதுக்கு வைப்பாங்கன்னு தெரியும். அதனால் வந்து இங்கே சிவன் கோயில் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுப்பா அப்படின்னு தெரியலங்கிறத அவங்க சொன்னாங்க. அந்த விமானம் இருந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அந்த கட்டடம் அமைப்பானது இடிஞ்சு விழுந்து கருவறையே வந்து பார்த்தீங்கன்னா முழுசாக மூடி இருக்கிறதுனால அங்கே என்ன நடக்குது, உள்ளே வந்து என்ன இருக்குதுன்னு கூட வந்து பார்த்தீங்கன்னா தெரியலப்பா அப்படின்னாங்க. ஆனால் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, எவ்வளோ பெரிய ஒரு கட்டமைப்பை பராமரிக்காமல் விட்டுட்டாங்க. கண்டிப்பாக இது மன்னர்களுக்காக கட்டப்பட்ட ஒன்றா இருக்கலாம். சத்திரங்கிறது எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா போக வர வழிபோக்கர்களுக்காக அப்போ வந்து பண்ணப்பட்ட ஒரு இடம். ஆனால் இங்கே வந்து இந்த தூண்களையும் இங்கே உள்ள கோவில் அமைப்புகளையும் பார்த்தோம் அப்படின்னா இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு காலத்தில் மன்னர்கள் வந்து வழிபோக்கிற வழி போகிற வழியில் வந்து தங்குறதுக்காக வந்து பயன்படுத்தப்பட்ட ஒரு சத்திரமாக இருக்கலாம். ஏன்னா இங்கே கோவில் அமைப்போடு கொண்டு இருக்குது. இங்கே பாருங்கள், இரட்டை மீன் சின்னம் நேருக்கு நேர் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ஒரு ஆயிரம் பேர் பங்கு கொள்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு சத்திரங்க. உங்களுக்கு முன்னாடி இருக்கிற அந்த மண்டப அமைப்பை பார்த்தாலே தெரியும். இதற்கு பின்னாடி நூறு மீட்டர் அளவில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து சத்திரங்கள் வந்து இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. நூறு அடி நூறு அடி அளவில் சத்திரங்கள் இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. இதற்கு முன்னாடி தான் நான் சொன்ன அங்கே அந்த விமானம் உள்ள அந்த கோவில் இருக்குது பாருங்கள். இங்கே தான் கோவில் இருந்திருக்கு, சிவனாலயம். இதனோட சேர்த்து தான் இந்த மண்டப அமைப்பானது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க செதலம் அடைஞ்சு இன்றைக்கி ஒன்றுமே இல்லாத அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக இடிஞ்சிருச்சு பாருங்கள். பராமரிப்பு இல்லாத ஒரே காரணம் தான். இங்கே பாருங்கள், அந்த நந்தி அமைப்பு இருக்குது பாருங்கள் மேலே. இங்கே பாருங்க, அந்த நந்தி அமைப்பு இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து ஒரு இங்கே தான் சிவன் இருந்ததாக சொல்கிறாங்க உள்ளே. அது தெரியுது பார்த்தீங்களா, பெரிய மரம். இந்த மரத்துக்கு பின்புறம் இருக்குது பாருங்கள், அந்த மரமே அந்த சத்திரத்து மேலே தான் முளைச்சிருக்கு. அப்போ எவ்வளோ ஒரு பிரச்சனை சத்திரம் பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு புதையலுக்கு வந்து பார்த்திங்கன்னா தோண்டி பார்த்துருக்காங்க. புதுக்கோட்டை மாவட்டம் கருப்பட்டிப்பட்டி வட்டம் அங்கே இருக்கிற ஆயிப்பட்டி அப்படிங்கிற ஒரு சாலை ஓரத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஒரு சத்திரம் அமைஞ்சிருக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு பகிருங்க, இந்த ஊர் மக்களுக்காவது இந்த காணொலி மூலயமா தெரியட்டும் இப்படி ஒரு சத்திரம் வீணாக போயிட்டுருக்கு அப்படின்ட்டு. நன்றி.